ஹல்லேலூயா. அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் ஏந்தும். நாம் அன்பு யாருக்குங்க கொடுப்போம்? பக்கத்து வீட்டில இருந்து அக்கா இந்தாங்க அக்கா பப்பாளி பழம் அப்படின்னு கோட்டச்சவரை தாண்டி ஒரு அக்கா கொடுத்தா, அடுத்த மாசம் நம்ம வீட்டில் முருங்கைக்காய் பறிக்கும்போது, எப்பா அந்த அக்கா அன்னைக்கு என்ன கொடுத்தாங்க? மாங்காய் கொடுத்தாங்க, தேங்காய் கொடுத்தாங்க, நீங்க முருங்கைக்காய் கொடுங்க. இதுவல்ல அன்பு. யாருக்கு அன்பு செலுத்த வேண்டும்? உன்னை பகைக்கிறவர்கள், வெறுக்கிறவர்கள், துன்பப்படுத்துகிறவர்களுக்காக. மலை பிரசங்கம் தெரியுமா தெரியாதா? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. மலை பிரசங்கம் தெரியுமா தெரியாதா? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. மாயமாலமற்ற அன்பா அல்ல, தெளிவான அன்பு. நான் சொல்றேன், அன்புக்காக ஜெபம் பண்ணுங்க. என்ன போல பிறனை நேசிக்கணும், என் சத்துருவை நேசிக்கணும். ஆமேன். அப்படிப்பட்ட அன்பு உள்ள வந்துட்டா நீதான் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பெரிய பாத்திரம்.